என்ன பேப்பர் இது?
V I P Alpha Green Salem ஏர்போர்ட்டுக்கு பக்கத்துல பன்னெண்டு லட்சத்துக்கு பிளாட்டா?
correct பண்ணி கொண்டாங்க.
இன்னைக்கே புக் பண்ணிட வேண்டியதுதான் சார். ஒரு ஒன் ஹவர் பெர்மிஷன் கொடுத்தீங்கன்னா.
என்னம்மா அவசரம்?
சேலத்துல என் பட்ஜெட்ல இடமே கிடைக்கல. இப்போ சேலம் ஏர்போர்ட் பக்கத்துல வெறும் பன்னெண்டு லட்சம் ரூபாய்க்கு பிளாட் சார்.
எங்கம்மா?
விஐபி ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ்ல.
ஆ
சார், ஒரு த்ரீ ஹவர்ஸ் பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா.
ஆ இன்னைக்கு என்னம்மா?
Registration sir.
அதுக்குள்ளையா?
லீகல்லாம் பக்காவா இருக்கு, லோனும் கிடைச்சிருச்சு. அதான் உடனே ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சிடலான்னு.
வாழ்த்துக்கள். ம்
Thanks sir. Sir, இன்னைக்கு ஒரு ஹாஃப் டே பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா வீடு கட்டுறதுக்கு பூமி பூஜை ஆரம்பிக்கிறோம்.
ம் மறுபடியுமா? அடேங்கப்பா, இவ்வளவு சீக்கிரமாவா?
அக்கம் பக்கத்துல எல்லாம் நிறைய வீடு இருக்கு, எல்லா வசதியும் பக்கத்திலேயே இருக்கு. அதான் உடனே வீடு கட்டுறோம்
அசத்துங்க.
சார். இப்போ ஒன் வீக் லீவ் வேணும்.
எதுக்கு?
ஆ,
எங்க வீட்டோட கிரக பிரவேசம் அவசியம் ஃபேமிலியோட வரணும்.
மூணே மாசத்துல பிளாட் வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணி வீடு கட்டி கிரகப்பிரவேசமும் பண்ண போறீங்களா? பலே,
எல்லாத்துக்குமே விஐபி ஹவுசிங் தான் சப்போர்ட் பண்ணாங்க.
விஐபி கைராசியான கம்பெனி ஆச்சே. எப்பா, எனக்கு இன்னைக்கு ஹாஃப் டே லீவ் வேணும்.
எங்க சார்?
நான் விஐபில பிளாட் வாங்கி வீடு கட்ட வேண்டாமா?
வாங்க வாங்க.
வாங்க வாங்க.
ஆ.
V I P Housing and Properties in Alpha Green, Salem. Premium Villa plot just twelve lakhs. அழகிய தனி வீடுகள் இருபத்தி ஐந்து லட்சத்தில். Salem Airport very nearby. twelve plus hitech amenities. உடனே வீடுகள் கட்டும் மனைகள். அனைத்து வசதிகளும் மிக அருகில். Gated community. Salem சிட்டியின் V I P ஏரியாவுக்கு மாறிடுங்க. நம்ம V I P Housing and Propertiesல.